ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா நாக சதுர்த்தி கருட பஞ்சமி பத்தின ஒரு வழிபாடு பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம குடும்பத்துல பொதுவாகவே தடைப்பட்டிருக்க காரியங்களுக்கெல்லாம் இந்த வழிபாடு ஒன்று பண்ணினாலே போதும். நம்ம எளிமையா வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக நமது வாழ்வில் எல்லா நன்மைகளையும் நாம் பெற வேண்டுமெனில் அதற்கு ராகு கேது இவர்களின் நலன் நமக்கு அவசியம். நாக தோஷத்தால் மன நிம்மதி குறைந்து போகும், உடல் ஆரோக்கியம் குறைந்து போகும், திருமணம் தடை ஏற்படும், குழந்தை பேறு கிடைக்காது. இது போல நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இதையெல்லாம் சரி பண்றதுக்குரிய ஒரே நாள்னு பார்த்தோம் அப்படின்னா நாக சதுர்த்தி நாள் தான். பொதுவாக சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தடைகள் எல்லாத்தையுமே, அதாவது குடும்பத்துல யாருக்காவது நாகதோஷம் இருந்தாலும் சரி, இதை தலைமுறை தலைமுறையா பாதிக்கும். அந்த மாதிரி தடைப்பட்டு இருக்கு அப்படின்னா நம்ம இந்த வழிபாடை செய்யறது மிகவும் நல்லது. நாகங்களை நாம தெய்வாம்சியம் பொருந்திய உயிர்களாக நாம கருதி வழிபடுகிறோம். நாக வழிபாடு என்பது வேத காலத்துல இருந்தே இருந்து வரும் ஒரு முக்கியமான வழிபாடு தாங்க. நாகத்தை வழிபடுவதற்கு உகந்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னா நாக சதுர்த்தி. நாகத்தை வழிபட்டு நாக தோஷத்தை நிவர்த்தி பெறுவதற்கு உகந்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னாலும் நாக சதுர்த்தி தினம்தான். அதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. அதை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். காஷ்யபருக்கும் கத்ரு என்பவளுக்கும் நாகங்கள் பிறந்தன. அவை வளர்ந்த பிறகு தாய் சொல்லை கேட்காமல் தன் போக்கில் நடக்கத் தொடங்கின. அதனால் கோபம் கொண்ட தாயார் கத்ரு, தாய் சொல்லை கேட்காததால் தீயில் விழுந்து இறப்பீர்களாக என்று சாபம் கொடுத்து விடுவாள். ஜனமே ஜெயன் மூலம் இந்த சாபம் பிற்காலத்தில் நிறைவேறும். நாகங்களின் தலைவனாக விளங்கிய தட்சகன் எனும் கொடிய நாகம் தீண்டி பரீட்சித்து எனும் அரசன் இறந்து விடுவான். தந்தையை இழந்து வாடிய பரீட்சித்தின் மகன் ஜனமே ஜெயன் தந்தையின் இறப்புக்கு காரணமாக விளங்கிய பாம்பு இனத்தையே அழிக்க வேண்டும் என உறுதி கொண்டு சர்ப்ப யக்ஞம் என்ற வேள்வி செய்வான். இந்த வேள்வியில் பாம்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விழுந்து இறக்கும். பாம்புகள் அனைத்தும் அழிவதைக் கண்ட அஸ்தீகர் எனும் முனிவர் ஜனமேயனது வேள்வியை தடுத்து நிறுத்தி நாகங்களுக்கு சாப விமோசனம் அளித்து பாம்பினத்தை காப்பார். ஆஸ்திக முனிவர் நாகங்களுக்கு சாப விமோசனம் அளித்ததும் இந்த நாக சதுர்த்தி தினத்தில்தான். இந்த நாளில் அஷ்ட நாகங்கள் என்று அழைக்கப்படும் வாசுகி, ரட்சகன், காளிங்கன், மணிபத்ரன், ஜராவதன், திருதராஷ்டிரன், கார்கோடகன், தனஞ்சயன் ஆகிய நாகங்களை வணங்க வேண்டும்.
பகவான் அனந்தன் என்னும் நாக வடிவில் உலகத்தை காத்து கொண்டிருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. அனந்தனுக்கு துணையாக பாதாள லோகத்தில் தட்சகன், வாசுகி, கார்கோடகன் முதலான நாகங்களும் வசிக்கின்றன. அவர்களை வணங்கும் விதத்தில் பாம்பு புற்றில் துள்ளுமாவு படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். பித்ரு தோஷம் இருப்பவர்களுக்கு கூட பரிகாரம் செய்து சரி செய்து விட முடியும். ஆனால் நாகதோஷம் இருப்பவர்களுக்கு பரிகாரமே கிடையாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதிலும் ஜாதக ரீதியாக இருக்கும் தோஷங்களை தோஷத்தை விடவும் நாகத்தை தாக்குவதின் மூலம் ஏற்படும் தோஷம் அபாயகரமானது. ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் நாகம் தொடர்ந்து வரும் என்று கூறுவார்கள். பொதுவாக ராகு கேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களின் பார்வையில் அடிக்கடி நாகம் தென்படும். நாகதோஷம் இருப்பவர்களுக்கு இந்த நாள் தினம் மிகவும் முக்கியமானது. நாக சதுர்த்தி பூஜை மற்றும் விரதம் மேற்கொள்ளலாம். நாக சதுர்த்தியின் போது நாகத்தை பிரதிஷ்டை செய்து புற்றில் மஞ்சள் பொடி வைத்து நாகத்தை வழிபட்டால் தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். தோஷம் இருப்பவர்களுக்கு தொடர்ந்து திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருக்கும். கணவன் மனைவி பிரிந்து வாழும் சூழ்நிலை ஏற்படும். குழந்தை பாக்கியம் இருக்காது. இந்த தோஷத்திலிருந்து விடுவதற்கு நாகத்தை பிரதிஷ்டை செய்து நாகருக்கு உண்டான வழிபாட்டினை மேற்கொண்டாலே கைமேல் பலன் கிடைக்கும். அனைத்து தடைகளும் விலகி திருமணம் நடைபெறும். குழந்தை பேறு கிடைக்கும். கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். தோஷம் நீங்கும். நாகதோஷம் உள்ளவர்கள் திருநாகேஸ்வரன், சங்கரன் கோயில் உள்ளிட்ட சர்வ தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களுக்கு சென்று நாகத்தை வழிபட வேண்டும். முடியாதவர்கள் உள்ளூரில் உள்ள புற்றுக்கோவில் மற்றும் நாகம் உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடலாம். அதுவும் முடியாவிட்டால் நாகத்துடன் இருக்கும் விநாயகர், சிவன், விஷ்ணு போன்ற கடவுள்களையும் வழிபடலாம். நாம் வழிபடும் முறை: அன்றைய தினம் நாம கோவிலுக்கோ அல்லது முடியாதவர்கள் வீட்டிலும் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் கொண்டு போக வேண்டிய பொருள்கள் பார்த்தீங்க அப்படின்னா பால், மஞ்சள், பூ. இந்த பொருள்களை எடுத்துட்டு போய் அந்த லிங்கம் இருந்ததுனாலும் சரி, புற்று இருந்ததுனாலும் சரி, பாலை வந்து அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் அபிஷேகம் பண்ணிட்டு நீங்க பூ வச்சு வழிபாட்டு வர்றது உங்களுக்கு வந்து தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய இந்த எளிய வழிபாடை அன்றைய தினம் நாம பண்ணலாம். வழிபடுறதுக்கு உகந்த நேரம்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம் தான் மிக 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 உகந்த நேரம். நாக சதுர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் நான்கு ஐம்பத்தி ஒன்னுல இருந்து ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல நம்ம கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் கோவிலுக்கு போகும்போது பால், மஞ்சள் கண்டிப்பா வாங்கிட்டு போய் அபிஷேகம் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் குங்குமத்தை அந்த கோவில்ல நீங்க வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, கொட்டி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, பெண்கள் பூசுறதுனால நமக்கு, சுமங்கலி பெண்கள் பூசுறதுனாலும் சரி, பெண்கள் பூசுறதுனாலும் சரி, நமக்கு தோஷ நிவர்த்தி அடையும்.
வீட்டில் வழிபடும் முறை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலேயே நாகர் திருவுருவ படம் வைத்திருந்தால் அதுல அபிஷேகம் செய்து வழிபடலாம். அல்லது மகாவிஷ்ணு, சிவன், விநாயகர் என பாம்போடு தொடர்புடைய தெய்வங்களில் பொட்டு வைத்து பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். இறுதியாக பாலை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பூமியில், அதாவது மண்ணில் சென்று விட வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கிற செடியில மண்ணில் அந்த பாலை விட்டோம் அப்படின்னா மீதமுள்ள பாலை நம்ம பிரசாதமாக கூட எடுத்துக்கலாம். அந்த பால் மண்ணில் பட வேண்டும். விரதம் இருக்க முடியலைனாலும் சரி, எளிமையான உணவை உண்டு விரதம் இருக்கலாம் நம்ம. அடுத்த வழிபாடு பார்த்தோம் அப்படின்னா நாகபஞ்சமி அல்லது கருட வழிபாடுன்னு கூட சொல்லலாம். கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி நமக்கு வருது. அதாவது மறுநாள் நாக சதுர்த்திக்கு மறுநாள் நாக பஞ்சமி அல்லது கருட பஞ்சமின்னு சொல்லலாம், திங்கட்கிழமை. இதனோட பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம், வாகன விபத்தில் இருந்து தப்பிக்கலாம். வாகன விபத்தில் இருந்து நம்மை காப்பவர்னு பார்த்தோம் அப்படின்னா கருடாழ்வார் தான். அவர் அதுல இருந்து நம்ம காக்க வல்லவர். கருடாழ்வார் மகாவிஷ்ணுவிற்கு வாகனமாக உள்ளார். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்மை காக்கின்ற தெய்வம்னு பார்த்தோம் அப்படின்னா கருடாழ்வார் தான். நாகதோஷம் தீவிரமாக இருப்பவர்கள் முதல் நாள் நாக சதுர்த்தி விரதம் இருந்து நாகரை குளிர்வுறச் செய்துவிட்டு அடுத்த நாள் கருடாழ்வாரை வழிபாடு செய்தோமானால் நூறுக்கு நூறு சதவீதம் அந்த வழிபாடு பூர்த்தியாகும். இப்ப கருடாழ்வாரை கருட பஞ்சமி என்று எப்படி வழிபட வேண்டும்? கருடாழ்வார் படம் வீட்டில் இருந்தால் அதற்கு துளசி மாலை போட்டு துளசி தீர்த்தம் வைத்து நாராயணனுக்கு விருப்பமான ஸ்தோத்திரம் படித்தாலே கருடாழ்வார் சந்தோஷப்படுவார். அன்றைய தினம் நெய்வேத்தியமாக அவருக்கு கொழுக்கட்டை செய்து வைக்க வேண்டும். கருட பஞ்சமி என்று செய்ய செய்யக்கூடிய முக்கியமான ஒன்று என்ன, கொழுக்கட்டை தான். அதுவும் எள்ளு பூரணம் வச்ச கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை நெய்வேத்தியமாக வச்சு பிரசாதமாக அவருக்கு படைத்து விட்டு அதனை பிறருக்கு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் கருடாழ்வார் படம் இல்லை, நாங்கள் என்னம்மா செய்யறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் கண்டிப்பாக க கருடாழ்வார் இருப்பார். வெற்றிலை பாக்கு கொஞ்சம், கல்கண்டு கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. சுவாமிக்கு அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம் செய்துட்டு அந்த கற்கண்டை நம்ம அனு அடு வந்து கோவிலுக்கு வந்திருக்கவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். வாகனத்துல அடிக்கடி விபத்து ஏற்படுது அப்படிங்கிறவங்க அந்த வாகனத்தோட சாவியை பூஜையை செய்து நம்ம சாமிக்கு முன்னாடி வச்சு பூஜை செய்து அந்த சாவியை வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து நமக்கு வரக்கூடிய விபத்துகள் தடைப்படும். இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி விரதம் மேற்கொண்டு பூஜை செய்வதனால நமக்கு இருக்கிற தடைகள் அனைத்தும் விளங்கி நம்ம வாழ்க்கையில சுபிக்ஷம் ஏற்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.